ஜெயம் ரவிக்கு இன்று பிறந்த நாள். ரொம்ப கோலாகலமாக நடக்கிற பிறந்த நாள். இந்த வருடம் அப்படி நடக்குமான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவருடைய நெருங்கிய நண்பர்களே பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதா வேணாமா, சொன்னால் சரியாக இருக்குமா, சூழல் வந்து தப்பாக இருக்கே, இந்த சூழலில் வந்து அவருக்கு நம்ம பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறது சரியாக இருக்குமா அப்படின்லாம் பலவித குழப்பங்களுக்கு ஆளாகியிருப்பாங்க. நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம சொல்லிப்போம். அதே நேரத்தில் ஒரு சிட்டுக்குருவி விட்டு விடுதலையாகி வெளியே வந்தால் அது எவ்வளவு ஹாப்பியாக இருக்குமோ, ஸோ அந்த மாதிரி ஒரு பிறந்த நாளை அவர் இன்று எதிர்கொள்வார்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அவரை சுற்றி இருந்த ஒரு நெருக்கடி மெல்ல விலகிருச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஜெயம் ரவியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மனிதர். இன்றைக்கி சினிமாவில் வந்து அவர் ஒரு மிக உயர்ந்த இடத்துல இருந்தால் கூட ரொம்ப அடிப்படையில் அவர் வளர்ந்த விதமெல்லாம் ரொம்ப எளிமையாகவே அவர் வளர்ந்துருக்கிறாரு. ஒன்றும் இல்லை, சுரேஷ் கிருஷ்ணாட்டா அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும் பொழுது தினந்தோறும் உதவி இயக்குநர்களுக்கு தரப்படுகிற 50 ரூபாய் அவருக்கும் தருவார்கள். அப்போல்லாம் வந்து எடிட்டர் மோகன் ரொம்ப மிக முக்கியமான திரையுலக படைப்பாளியாக கருதப்பட்டார். நினைத்திருந்தால் தன் பிள்ளைக்கு ஆயிரக்கணக்கில் கையில் கொடுத்து ஹாப்பியாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் ஒரு குருகுல கல்வி மாதிரி அங்கே என்ன கொடுக்குறாங்களோ, என்ன அடிப்படை வசதிகள் இருக்கோ, நீ அதைத்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். அதே மாதிரி அவர் அங்கே உதவி இயக்குநர்களோட கஷ்டத்தோட கஷ்டமாக வாழ்வது, அந்த 50 ரூபாயை ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்கி அதை செலவு பண்ணுறது. ஸோ இப்படி இருந்த ஒரு மனிதர் தான். என்னடா திடீர்னு ஜெயம் ரவிக்கு இவ்வளவு புகழாரம் சூற்றிய, ஒரு காலத்தில் நீங்கள்லாம் அவரை விமர்சனம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்விகள் வரும். நிச்சயமாக ஜெயம் ரவி எங்களை வந்து மேடையில் சற்று அநாகரிகமாக பேசியிருக்கிறாரு. அதிலெல்லாம் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த Ponniyin Selvan படத்திலிருந்து simbu வெளியேறியதற்கு ஜெயம் ரவி தான் காரணம் அப்படிங்கிற தகவலை நாம் சொல்லியிருந்தோம். இந்த படத்தில் simbu இருந்தால் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஜெயம் ரவி சொன்னதாகவும், அதனால் வந்து Mani Ratnam ரொம்ப தர்ம சங்கடத்தோடு இந்த விஷயத்தை சிம்புட்ட கன்வே பண்ணும் பொழுது சிம்புவே அந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் ஒரு தகவல். இதை சொன்னதே நமக்கு simbu தாங்கிறத அப்புறம் பின்னால் நம்ம சொன்னோம். அதற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்த பிறகு தான் நம்ம அந்த தகவலையே வெளியில் சொன்னோம். அன்று இது குறித்து பேசிய ஜெயம் ரவி, அவனுங்க அப்படி தான் பேசுவானுங்க மச்சி அப்படின்னு simbu சொன்னார் அப்படின்னு அந்த மேடையில் அவனுங்க இவனுங்கன்னு எங்களை குறித்து பேசியது நிச்சயமாக இன்றளவும் ஒரு வருத்தத்தோடு தான் நம்ம அதை பார்க்குறோம். அதை இன்னும் சற்று நாகரிகமாக அவர் சொல்லியிருக்கலாங்கிறது நம்முடைய கருத்து. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் வைங்க. ஆனால் இன்று ஜெயம் ரவிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கடியை நிச்சயமாக ஒரு வருத்தத்தோடு தான் நாம் பார்க்குறோம். எப்போவுமே வந்து திரையுலக ஜோடிகள் எப்படி இணையும் பொழுது கோலாகலமும் கொண்டாட்டமும் இங்கே இருக்கோ, அதே கொண்டாட்டமும் அவர்கள் வாழ்க்கை முழுக்க இருக்கணும்னு நினைக்கிற நபர்கள் தான் நம்ம. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு நிலவுதான்னா இல்லை. Jayam Ravi வந்து Ponniyin Selvan படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார். எதற்கு அப்படின்னா, ரொம்ப குறுகிய காலத்தில் ஜெயம் ரவியை புக் பண்ணி உடனடியாக ஷூட்டிங் போகணும், உன் உடம்பை தயார் பண்ணிக்கன்ட்டார். இப்போ ராஜராஜ சோழனா ஒருத்தன் ஸ்க்ரீனில் வந்து நிற்கிறான்னா அவனுடைய அந்த பாடி ஷேப்லாம் எப்படி இருக்கணும்? இப்போ கட்டு மஸ்தா அப்படி வந்து நின்னா தானே நல்லாயிருக்கும். அதை வந்து Mani Ratnam சொல்லிட்டாரு, தம்பி ஒர்க் அவுட் ஆகி சூப்பராக ரெடி ஆகி வந்துருங்க அப்படின்ட்டு. நீங்கள் விரைவில் அப்படி ஒரு உடம்புல ஒரு கட்டுகளை கொண்டு வர முடியவே முடியாது. அப்போ ஸ்டீராய்டை நீங்கள் எடுத்தாகணும். அப்போ ஸ்டீராய்டை அவர் எடுத்து அந்த பாடி ஷேப்பெல்லாம் கொண்டு வரும்போது திடீர்னு ஒரு நாள் அவருக்கு உடலில் குறைவு ஏற்படுது. மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து அவர் இந்த ஸ்டீராய்டு பயன்படுத்தியது தான் காரணம்னு சொன்னாலும் மன ரீதியாக நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, அது என்னன்னு பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்று மருத்துவர்கள் சொன்ன ஸ்ட்ரெஸ் என்னங்கிறது இன்றைக்கி மெல்ல மெல்ல ரிவீல் ஆகுது. ஏன் Jayam Ravi தன் மனைவி ஆர்த்தியை பிரிந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் பல காரணங்களை கதை கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. முக்கியமாக வந்து Dhanush உம் ஆர்த்தியும் இருக்கிற ஒரு ஸ்டில்லெல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி செய்பவர்கள் தயவுசெய்து உடனடியாக அதை நிறுத்துங்க. இதற்கும் Dhanush உக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ ஆர்த்தி வந்து ஒரு பணக்கார வீட்டு பெண், அவங்களுடைய தோழிகள் எல்லாருமே இந்த திரையுலகத்தை சார்ந்தவர்கள். இப்போ குஷ்புவினுடைய தோழிகள் அவங்க எல்லாமே வந்து இவங்களுக்கும் தோழிகளாக இருக்காங்க. அவங்க வந்து எப்போவுமே ஒரு மேற்கத்திய ஸ்டைல் வாழ்க்கை தான் வாழ்வாங்க. இப்போ அந்த கூட்டத்தில் ஆர்த்தியும் போயிருப்பாங்க. அங்கே வந்து பல நண்பர்கள் வரும்பொழுது அங்கே புகைப்படம் எடுப்பதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். அதேமாரி எங்காவது விழாக்களில் சந்திக்கும் போது அவங்க ரொம்ப கேஷுவலாக செல்ஃபி எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். அந்த புகைப்படங்களை வெளியிட்டு இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் அப்படின்லாம் சொல்வதுங்கிறது மிக கேவலமானது, அருவருப்பானது. தயவுசெய்து அதை செய்யாதீங்க. 2 குழந்தைக்கு அவங்க தாய்ங்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் Jayam Ravi ஆர்த்தியை புரிந்தாருங்கிற கேள்வி இங்கே இண்டஸ்ட்ரியில் பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பற்றி நம்ம பேசக்கூடாது அப்படின்னா கூட இன்றைக்கி தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஹீரோவாக வளர்ந்து வருகிற Jayam Ravi இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அண்மை காலமாக அவருடைய படங்கள் எதுவுமே ஓடலை. அதற்கு மிக முக்கிய காரணம் ஆர்த்தியினுடைய குடும்பம் தான். அவங்க என்னைக்கு ஜெயம் ரவிக்கு தேதி பார்க்க ஆரம்பித்தாங்களோ, என்னைக்கு அவருக்காக கதை கேட்க ஆரம்பித்தார்களோ, என்னைக்கு அவரை வச்சு படம் பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்று ஆரம்பித்தது ஜெயம் ரவியுடைய சரிவு. அவங்க கேட்குற கதைகள் எல்லாமே வந்து ரொம்ப புவரான சப்ஜெக்டு. ஸோ அதில் தான் வந்து ஜெயம் ரவியுடைய மார்க்கெட்டு மளமளன்னு சரிஞ்சு வந்தது. ஒரு பக்கம் ஜெயம் ரவியை அப்படியே வந்து ஒரு சிறகு போல் அப்படியே வச்சுருந்து, அப்படியே பாதுகாப்பாக வச்சுருந்து அப்படி மெல்ல மெல்ல பறக்க விட்ட மோகன், எடிட்டர் மோகன், அவருடைய ஜெயம் ரவியுடைய அண்ணன் ராஜா, இவங்க 2 பேருக்குமே வந்து இவருடைய சரிவு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சரிவாக இருந்துச்சு.
அப்போது thani oruvan 2 பண்ணலாம் அப்படின்னு Mohan Raja கேட்கும் பொழுது இவரால் தேதியே கொடுக்க முடியல. நம்முடைய அண்ணனுக்கு நம்ம தேதி கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் தேதி கொடுக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து அவரை நெருக்கடி, அதாவது வருஷத்துக்கு 365 நாள் தானே எல்லாருக்குமே. ஸோ அப்படி ஒரு நெருக்கடியான நிலையில் அவரை வச்சுருக்கிறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவரே சலிப்படைகிறார். நம்ம குடும்பத்துக்கு நம்மால் உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் நிலவுதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவருக்குள்ளே வருது. இதற்கிடையில் நடந்தது தான் மிகப்பெரிய கொடுமை. ஜெயம் ரவியை அவருடைய மனைவி ஆர்த்தி வந்து ரொம்ப பொசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக ஒருவரை அணைக்கும் போது எலும்பு முறிகிற அளவுக்கு நீங்கள் அணைக்கக்கூடாது. அன்பு தான் அது, இந்த அணைப்புங்கிறதே அன்பு தான். ஆனால் நீங்கள் அந்த எலும்பு முறிகிற அளவுக்கு அணைச்சிங்கன்னா அந்த அணைப்புக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். கிட்டத்தட்ட அதுதான் இங்கே நடந்திருக்கு. jayam Ravi மீது பேரன்பும் பெரும் காதலும் கொண்ட ஆர்த்தி அவர் போகிற இடத்துலலாம் சரியாக இருக்காரா, நம்ம விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அணுகியதாக தகவல் சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து சமீபத்தில் ஊட்டியில் ஒரு படப்பிடிப்பில் jayam Ravi இருக்கும் பொழுது திடீர்னு வந்து அவருக்கு இவங்க நள்ளிரவில் ஃபோன் பண்ணி ஃபோனை வீடியோ காலில் போடு, 360 டிகிரியில் நீ காமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அறையை சுற்றி காமிக்கணும், நீ அங்கே காமி இங்கே காமின்னு சொல்லும் பொழுது யாராக இருந்தாலும் சரி, நம்ம என்ன சிறை கைதியா, ஏன் வந்து நம்மளை இப்படி கண்காணிக்கணுங்கிற கோபம் வருமா வராதா? கிட்டத்தட்ட அதுதான் அவருக்கு வந்திருக்கு. இதை எல்லாமே அவர் வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருந்து யாரோடையும் ஷேர் பண்ண முடியாமல் இருந்திருக்கிறாரு. தன்னுடைய தம்பி வந்து இப்படி கவலையாக இருக்கார், ஆனால் என்ன காரணம்னு தெரியலன்னா அவங்க அண்ணா ரொம்ப தவியாக தவித்த காலங்கள்லாம் இருந்திருக்கு. அப்படியே மெல்ல அவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது சில நேரங்களில் அவரை அறியாமலே அவர் பேசியிருக்காருலாம் சொல்கிறாங்க. அதாவது பாத்ரூம் போனாருன்னா உள்ளேருந்து ஒரு பேச்சு குரல் கேட்கும், என்னென்னா அவரே ஏதோ பேசுகிற அளவுக்கெல்லாம் சூழல் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து அவங்கள வந்து ரொம்ப கவலையடைய வச்சுருக்கு. இப்போ என்னான்னு விசாரிக்கும்போது தான் ஆர்த்தி வந்து அளவு கடந்த அன்பின் காரணமாக அவரை கிட்டத்தட்ட ஸ்பை வச்சு கண்காணிச்சிருக்காங்கங்கிற தகவல்கள்லாம் தெரிய வந்திருக்கு. அதில் பேரதிர்ச்சி ஆகியிருக்காங்க எடிட்டர் மோகன் குடும்பம். இப்போ அவங்க வந்து இவங்கள்ட்ட பேசும்போது, இவங்க அவங்கள்ட்ட பேசும்போது ஏதோ ஒரு ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் நேர்ந்திருக்கு. அதனுடைய அடுத்தடுத்த விளைவுகள் தான் இது அப்படிங்கிறாங்க. இதில் வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதை அமிக்கபிளாக முடிச்சிடணும், இதை வந்து பிரச்சனை இல்லாமல் தீர்த்துடணுங்கிறது தான் ரெண்டு குடும்பத்தின் விருப்பமாகவும் இருந்திருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் துவங்கும் போது கூட இந்த ஆர்த்தியினுடைய அன்பு வந்து ஒரு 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 எந்த பிடியும் கொடுக்காமல் இருந்தது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. நடுவில் jayam Ravi வந்து கிளம்பி கோவாவுக்கே போயிட்டார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் கோவாவில் தான் அவர் இருந்திருக்கிறாரு. அவருடைய அவருக்கு கதை சொல்ல விரும்புகிறவர்கள் அல்லது அவரை தொடர்பு கொள்ள நினைப்பவர்கள் யாருக்குமே அவர் அக்சஸாக இல்லை. நான் ரொம்ப ஃப்ரீ மைண்டாக இருக்கணும், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கிறாரு. இப்போ தன்னுடைய தம்பி இவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருக்காரே, அவரை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்கிற சூழலில் Mohan Raja தான் இவ்வளவு ஸ்டெப் எடுத்ததாக அவங்களாம் தகவல் இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் தமிழ் சினிமாவில் ரொம்ப அழகான ஒரு ஜோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக ஆர்த்தி jayam ravi ஜோடியை நீங்கள் அதில் சேர்த்தே ஆகணும். அப்படி ஒரு அழகான ஜோடியாக அவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், வெறும் புறத்தோற்றம் என்பது எந்த விதத்திலும் ஏற்புடையதாக இருக்காது. அது வந்து ஒரு அழகாக இருக்கலாம், போகலாம் வரலாம், அது வந்து மற்றவர்கள் கண்ணுக்கு வேணால் விருந்தாக இருக்கலாமே தவிர அதை தாண்டி ஒரு இல்லறம் இருக்குது, அதற்குள் பல நல்லறங்களும் இருக்குது. அதையெல்லாம் இல்லாமல் போகும் பொழுது எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது எந்த வகையிலும் பிரயோஜனப்படாதுங்கிறது தான் இவர்களுடைய விவாகரத்து நமக்கு சொல்கிற செய்தி. ஜெயம் ரவியினுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார் அவங்க வந்து சின்னத்திரையின் மிக முக்கியமான ஒரு தயாரிப்பாளர். அதே மாதிரி அவங்க பெரிய திரைக்கு வந்தபோது jayam ravi வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கிறாரு. இப்போ ஜெயம் ரவியினுடைய மாமியாருங்கிறதுனாலே அவங்களுடைய அந்தஸ்து இன்னொரு படி மேலே ஏறி இருக்குங்கிறது தான் உண்மை. அதாவது அவங்க வந்து ஏற்கனவே பிக் ஷாட்டு, ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இருந்தாலும் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் எல்லாராலும் அறியப்பட்ட, எல்லாராலும் விரும்பப்பட்ட ஒரு நடிகர் மருமகனாக மாறும் பொழுது அவங்களுடைய அந்தஸ்தே இன்னும் ஒரு படி மேலே போகுது. ஆனாலும் அவர்கள் வந்து மருமகனை சுதந்திரமாக விட்டாங்களான்னா இல்லை. இவங்க வந்து கதை கேட்கிறேன்னு இறங்கின பிறகு தான் படங்கள் ஓடலைன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இந்த தேதிகள் ஒதுக்கிறது, அவருக்கான ஒரு ஃப்ரீயான நாட்களை ஒதுக்காமல் ரொம்ப டைட் ஷெட்யூலில் கொண்டு வர்றது, அப்புறம் சம்பள விஷயத்தில் ரொம்ப கரார் காட்டியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து jayam ravi வெளியில் சம்பளம் வாங்கினா ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை வாங்குவார். ஆனால் அதே மாமியாருக்கு படம் பண்ணும்பொழுது ஒரு 15 கோடி ஒரு படத்துக்கு வாங்கிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஒரு சொற்ப தொகையை கொடுக்கும் பொழுது அவர் அவரை அறியாமலே பஸ்ட் அவுட் ஆகுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. எப்போவுமே மார்க்கெட்டில் வந்து ஒருவர் இருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளவு தான் நமக்கு உறவினராக இருந்தால் கூட அந்த மார்க்கெட் ரேட்டை நீங்கள் கொடுப்பது தான் இந்த நட்பை வந்து தொடர்ந்து நீடிக்க வைக்கும், அந்த உறவை தொடர்ந்து நீடிக்க வைக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ Dhanush ஏ வந்து ஏன் அவருடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணார் அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவருக்காக சம்பளம் பேசுவதே சில நேரங்களில் அவருடைய மாமியாருன்னெலாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து சில நேரங்களில் Dhanush விரும்பாத ஒரு விஷயத்தை அவருடைய திரையுலக வாழ்க்கையில் செய்யும் பொழுது இவர் ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க மேலே ஒரு கோபம் வருது, அது குடும்பத்தில் பாயுது, அப்படியே குடும்பமே ரெண்டாகிற சூழல்லாம் வருது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சூழல் தான் ஜெயம் ரவியின் மாமியாரால் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதையெல்லாம் எப்போவுமே வந்து நம் மருமகன் நம் மகன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சா கூட எல்லாருக்கும் ஒரு எல்லை இருக்குது, ஒரு சுதந்திரம் இருக்குது. அதை தாண்டி போகும்பொழுது இது போன்ற பிரச்சனைகள் கட்டாயம் வரும்.